ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் filmtherapist. நம்ம இன்றைக்கி சூரிய நடிப்பில் வெளிவந்திருக்க Maman அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த Maman படத்தை பற்றி பார்த்தோம்னா, இது வந்து vilangu படத்தோட டைரக்டர் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை ஆக்சுவலாக வந்து சூரி சொன்னதான். ஸோ சூரி சொன்ன கதையை இவர் ரிட்டர்ன் டைரக்ட் பண்ணி எடுத்திருக்காரு. ஸோ இந்த படத்தில் சூரி, ராஜ்கிரண், ஐஸ்வர்யா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு நீங்கள் என்ன எக்ஸ்பெக்டேஷனில் போகணும்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு நீங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகலாம். படத்தில் அவ்வளோவா சண்டைலாம் இருக்காது. kadaikuttysingam படம் பார்த்துருக்கீங்களா, அதே எஃபெக்டிவில் தான் இந்த படம் இருக்கும். நீங்கள் வந்து படத்தில் சண்டை இருக்கும், என் தலைவன் சூரி எப்படி அடிப்பான் இப்படி அடிப்பான் அப்படின்லாம் நினச்சிட்டு போய் தயவு செஞ்சு படத்தை பார்க்காதீங்க. படம் வந்து ஒரு ஃபேமிலி படம், kadaikuttysingam மாதிரி இருக்கும். ஓகேங்களா? படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, ஸோ நம்ம ஊரில் குழந்தையே இல்லைன்னா தென் மாவட்டங்களில் பெண்களை எப்படி இது பண்ணுவாங்களோ அந்த எல்லா விதமான டார்ச்சரும் அவங்க அக்காவுக்கு நடந்திருக்கும் அந்த 10 வருஷத்தில். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆவாங்க, குழந்தையும் பிறந்துடும். சூரி வந்து அந்த குழந்தைக்கு தாய் மாமன்னால அவரை தூக்கி வளர்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ சூரி வந்து ரொம்ப அவர் மேலே அன்பு செலுத்துவார். எப்பயுமே அந்த பையன் கூடயே இருப்பார். அந்த பையனும் அந்த சூரியோட நல்லா ஜெல்லாயிடுவான். அப்புறம் சூரிக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்தும் அந்த பையன் சூரியோடையே தான் இருப்பான். ஐ மீன் வந்து இவங்க கல்யாணம் நடக்கும்போது தூங்குவாங்க, அப்போ வந்து நடுவில் படுத்துக்குவான். ஹனிமூனுக்கு போகும்போது அங்கேயும் அந்த பையன் வரேன்னு அடம் பிடிப்பான். ஸோ இந்த மாதிரியான நிறைய இஷ்யூஸ் இருக்கும். சின்ன பையன் தானே அடிச்சிடலாம் அப்படின்னா சூர்யால் அது முடியாது. ஏன்னா வந்து அவர் குழந்தையிலேருந்து அந்த பையனை ரொம்ப பாசம் வச்சு வளர்த்துருக்காரு. ஸோ அவரால் அது முடியாத காரியமாக இருக்கும். அதனால் சூரிக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் நிறைய சண்டைகள் வரும். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த பையன் வந்து சூரியை விட்டுட்டு போயிட்டானா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதை. ஸோ படம் இன்டர்வல் வரைக்கும் ஒரு நார்மலான ஃபேமிலி ட்ராமாவாக போகும். இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு நல்ல ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். ஸோ அதுவுமே நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். இன்டர்வலுக்கு அப்புறம் ஐ மீன் போஸ்ட் இன்டர்வல் ஒரு அரை மணி நேரம் போனதுக்கப்புறம் இன்னொரு ட்விஸ்ட் வைப்பாங்க. அதுவுமே ரொம்ப ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். படத்தோட ப்ளஸ்ஸே என்னென்னா, உங்களுக்கு ஒரு இடத்துல கூட தெரியாது நீங்கள் வந்து ஒரு சண்டையே இல்லாத ஒரு ஃபேமிலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. அதே மாதிரி வந்து படத்தோட சேஃப்டிக்காக இன்னொரு கதையை வச்சுருப்பாங்க. அதான் ராஜ்கிரனும் அவரோட ஒய்ஃபுக்கும் உள்ள லவ் ஸ்டோரி. ஸோ இதை வந்து படம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்க. இது மணிரத்னம் வந்து ஓகே கண்மணியில் பண்ணியிருப்பார். அதே தான் இங்கே எந்த டைரக்டரும் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த லவ் ஸ்டோரியுமே ரொம்ப அருமையாக இருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ படத்தில் எடிட்டிங், சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் மற்ற ஒர்க்கெல்லாமே ரொம்ப அருமையாக தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா படத்தில் நெகட்டிவ்னா இன்டர்வலுக்கு அப்புறம் 1-2 சீன் வரும். ஆல்ரெடி அந்த பையனுக்கும் சூரிக்கும் உள்ள நெருக்கத்தை அப்படி காட்டாலும் அந்த சீனில் ரொம்ப லேகாக இருக்கும். ஸோ சூரிய அழுகிற மாதிரி சீன் தான் அது. ஸோ அந்த சீன் கொஞ்சம் லேகாகவே வந்துக்கிட்டு இருக்கும். அது ஒன்று தான் எனக்கு மைனஸாக பட்டுச்சு. மற்றபடி படத்தில் பெருசாக மைனஸ்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. இந்த படத்துக்கு நான் போகலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்கன்னா இந்த படத்துக்கு நீங்கள் போக வேணாம். இல்லை ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். ஐ மீன் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தீங்கன்னா இந்த படத்தை போய் ஒரு வாட்டி பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா கனெக்ட் ஆகும், நீங்கள் நல்லா ஜெல்லாகலாம். இல்லை தனியாக போகணும்னா உங்கள் ஃபேமிலியோடு போகலாம். ஸோ then மாவட்டங்களில் இந்த படம் ரொம்ப கொண்டாடப்படும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த படத்துக்கு என்னோடய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 3.5 தரலாம். அதுக்கு எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. ஸோ என் சேனல் பிடிச்சிருந்தா என்னை subscribe பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.